இப்போ நான் இந்த மாதிரிக்கு எனக்கு தீபாவளிக்கு ஸ்வீட்டு எல்லாமே வாங்கி தருவாங்களாங்க, அந்த மாதிரிக்கு நான் வந்து ஸ்வீட் பாக்ஸ் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எல்லோரும் இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் தூக்கி கீழே போட்டுருவாங்க. அந்த மாதிரிக்கெலாம் பா தூக்கி கீழே போடாமல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக என்னென்னங்கிறத பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்களா இந்த மாதிரிக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றா நம்ம வந்து தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரிக்கு கொடுத்துருக்குங்க இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸில். எனக்கு இதில் பார்த்தீங்களா நட்ஸ் ஐட்டங்கள் தாங்க கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நட்ஸ் ஐட்டம், முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரிக்கு ஒவ்வொரு நட்ஸ் ஐட்டங்கள் எனக்கு வந்து இந்த பாக்ஸில் ஒருத்தங்க கிஃப்டாக கொடுத்துருந்தாங்கங்க. அதில் பார்த்தீங்களா நம்ம தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா சும்மா ப பக்கத்து கடையில் இந்த மாதிரிக்கு சின்ன சின்ன பாக்கெட்டு வாங்குவோம். அந்த மாதிரிக்கு வாங்கினோம்னாக்கா இதை அங்கங்கே நம்ம போட்டு வைக்காமல் ஒரு கவர் இதில் நம்ம போட்டு வைக்காம ஒரே பாக்ஸில் நம்ம இந்த மாதிரிக்கு இதை போட்டு வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தீங்களாலே தெரியும். இன்னும் நம்ம நிறையா நட்ஸ் ஐட்டங்கள் போட்டு வச்சுக்கலாம், தனித்தனியாக நம்ம போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரிக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் இதில் வேறு என்னென்ன யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ள சேஃப்டி பின் போட்டு வச்சுக்கலாம், கேர் பின் போட்டு வச்சுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கான செயின், கம்மல் அந்தந்த மாதிரிக்கு ஒவ்வொன்றும் மாடல் மாடலாக வச்சுருப்போம். அது எல்லாமே நம்ம வந்து இதில் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போட்டு வச்சிட்டோம்னா எடுக்கிறதுக்கும் சிரமம் இல்லாமல் ஈஸியாக நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டு பாக்ஸை வந்து நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இன்னும் ரொம்ப நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி நம்ம வந்து பூஜை பொருட்கள் இதில் போட்டு வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் மஞ்சள், குங்குமம், அப்புறம் கற்பூரம் வேணும் போட்டுக்கிடலாம். நம்ம வாசனைக்காக ஒவ்வொன்றும் வச்சுருப்போம் பூஜைக்குரியதெல்லாம். அதெல்லாம் இதில் ஒன்று போட்டு வைக்கிறதுக்கும் இந்த பூஜை பொருள் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பூஜை பொருள் பார்த்தீங்கன்னாக்கி நம்ம வந்து ஒவ்வொரு இதாக ஒவ்வொரு டப்பாவாக போட்டு வைக்கணும். இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் நம்ம வந்து போட்டு வச்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா பெண்கள் பார்த்தீங்களா நம்ம நிறைய பேருக்கு அந்த பீரியட்ஸ் டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வயிறு வலியால் அவஸ்தைப்படுவோங்க. இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர்கிட்ட போவோம். ஒரு சில பேருக்கு ரொம்ப வயிறு வலியால் ரொம்ப அவஸ்தைப்பட்டு தரையில் விழுந்து அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கங்க. அவங்களால அந்த வலியை தாங்கவே முடியாதுங்க. அந்த மாதிரிக்கு இருக்கவங்க யாராக இருந்தாலுமே எல்லாருக்குமே வரத்தான் செய்யும். எப்படினாலும் ஒரு கொஞ்சமாவது வலி வந்து அந்த டயத்தில் நம்மளுக்கு வந்து இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அந்த மாதிரிக்கெலாம் இருக்கவங்க பார்த்தீங்களாக்கி நம்ம வந்து இந்த மாதிரிக்கு நான் கொஞ்சமாக ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் சீரகம் தாங்க போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா இந்த மாதிரிக்கு அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க பார்த்தீங்களா அந்த தண்ணி எல்லோ கலரில் இந்த மாதிரிக்கு மஞ்சள் நிறத்தில் வந்துருங்க நம்மளுக்கு வந்து.
இந்த மாதிரிக்கு வேலைக்கெல்லாம் போகிறவங்க அதை வந்து ரொம்ப நேரமாக நம்ம வந்து இந்த மாதிரிக்கு வடித்து தண்ணியை வந்து அதிக நேரம் சூடு பண்ணி இருக்க முடியாதுங்க. அந்த மாதிரிக்கு இருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா நைட்டே நம்ம வந்து சீரக தண்ணியை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் நல்லா லைட்டாக இந்த மாதிரி சூடு பண்ணி நம்ம வந்து எடுத்து குடித்தாலே நம்மளுக்கு வந்து நல்லா அந்த வலியிலேருந்து ரிலீஃப் கிடைக்குங்க. இப்போ நல்லா இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்களாக்கி நல்லா ஒரு டீ வடிகட்டி வச்சு இந்த மாதிரி வடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா எல்லோ கலரில் இருக்குதுங்கிறது தெரியுங்க. இது பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு வந்து நகைக்கண் சூடுன்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த சூட்டுக்கு நம்ம வந்து லைட்டாக இப்படி வந்து குடிச்சிக்கிட்டு இருந்தாலே நம்மளுக்கு வந்து வயிறு வலிங்கிறது க கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கேட்டுக்கிடுங்க. நான் இந்த மாதிரிக்கு தாங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேங்க. பிடிச்சிருந்தனாக்கி மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி விம் ஜெல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு அப்படின்ட்டு தூக்கி கீழே போட்டுருவாங்க. அந்த மாதிரி வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறது தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஒரு கூட பாத்திரம்னாலும் அசால்ட்டாக நம்ம வந்து இதில் விளக்கிடலாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்களாக்கி இப்போ வந்து நான் இதை வந்து சின்ன சின்ன பீஸாக இப்போ நல்லா இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறதுனால அது உள்ளே இருக்க விம் ஜெல் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சு அலசையுமே நம்மளுக்கு வந்து வெளியில் வந்துடுங்க. அதனால் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக ஃபஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இப்போ மழை டைமாக இருந்துச்சுங்க. ரொம்ப பெரிய மழையாக பெஞ்சிக்கிட்டு இருந்தது. பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பார்த்தீங்களாக்கி பாத்திரம் தேய்க்க விம் ஜெல் விம் சோப்பு வச்சு தாங்க நான் தேய்ப்பேன். அந்த மாதிரிக்கு விம் சோப்பும் எதுவுமே எனக்கு வந்து தீர்ந்து போச்சு, கடைக்கும் போக முடியலைங்க. இந்த மாதிரி காரணத்தில் பார்த்தீங்களாக்கி நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதை பார்த்தீங்களாக்கி நான் இந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. நம்மளுக்கு ப சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாத்திரம் தேய்ச்சாக்கி தாங்க அந்தந்த வேலை கரெக்டாக நடக்கும். அந்த மாதிரி டயத்தில் தாங்க எனக்கு இந்த மாதிரிக்கு யூஸ்ஃபுல்லான ஐடியா வந்துருச்சு. அதனால் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இந்த மாதிரிக்கு ரெண்டு அலசி இதை அலசி எடுத்தாலே நம்மளுக்கு அதில் இருக்க விம் ஜெல் எல்லாமே நம்மளுக்கு வந்து அப்படியே வெளியில் வந்துருங்க. பார்த்தீங்களாலே தெரியும், நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுற அந்த கவரில் பார்த்தீங்களா விம் ஜெல் கவர் தாங்க இது. அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு, நுரையெல்லாம் எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கங்க. இந்த மாதிரிக்கு நம்ம வீட்டிலலாம் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறத சூப்பராக ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிடலாங்க. நம்மளுக்கு சிங்கு ஃபுல்லாக பாத்திரம் சேர்ந்துருக்கும். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறத சூப்பராக நம்மளுக்கு ஃபுல்லாகவே கழுவி எடுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க எனக்கு. அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ பார்த்துறீங்களா பாத்திரம் ஃபுல்லாகவே நான் அந்த தண்ணி வச்சு தாங்க நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிங்கும் பார்த்தீங்களாக்கி ரொம்பவே அழுக்கு கரை பிடிச்சிருந்தது. அதையும் எனக்கு வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் நீங்கள் இந்த வீட்டில் இந்த மாதிரிக்கு ஏதாவது வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரிக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.